300 நாள் சுமந்தேன் என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்தேன். பல நூறு நாள் தவம் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்து
மாறுலையும்
அம்மா தோளுலையும்
நான் உறங்க என கட்டி
காட்டிலையும் மேட்டிலையும்
அம்மா மேட்டிலையும்
நித்தம் வேர்வ நித்தம் சொட்டி
எனக்காக பாடுபட்ட சாமி
என்னைக்குமே நீதாய் சாமி. அம்மா நான் சும்மா இல்லடா,
அவ இல்லேனா யாரும் இல்லடா.
தங்கங்கொண்ட பூமி பூமி
நம்மளை தாங்கி கொண்ட சாமி சாமி.
பெத்தவள நினைச்சாம்
பெத்தவளே மறந்தா அவ செத்தவனே தாண்டா,
அந்த உத்தமிய நினைச்சாம்
அவன் உத்தமனே தாண்டா.
10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா,
ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்த அம்மாவோ,
அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம துசுதும்பு சேராம, எறும்பு அண்டாம துசுதும்பு சேராம, தொப்புள்
தொப்புள் கோடி அறுத்தடுத்த அம்மா.
பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஆ கட்டி விரல பொடுத்து அக்கங்க சொல்லி கொடுத்த, அன்னாட கூழ கொடுத்து நெல்லு சோறு பொங்கி கொடுத்த,
ஆக்காட்டி விரல போடுச்சு அத்தங்கா சொல்லி கொடுத்த, அன்றால கூல கொடுச்சு களையும் படிக்க வச்ச,
களவட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த, சிறுவாடு சேர்த்து வச்சு சில்லட்டொன்னு வாங்கி கொடுத்த, கொஞ்ச நேரம் காண அங்கமே பதறி நிற்ப அம்மா. ஆ, ஆ, ஆ.
கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி அம்மா.
கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிப்ப. காய்ச்சல் வந்து நாம் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்ப. ஏன் புள்ள
ஏன் புள்ள படிக்குதுன்னு 8 ஊரு சொல்லி வைப்ப.
தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்ச. உன்னை பட வார்த்தை இல்லாமா காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா. உன்னை பட வார்த்தை இல்லாமா காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா. 10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
10 மாதம் என்ன சுமந்து
அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. குடிகார அப்பனுக்கு அடிமாடா வாக்கப்பட்ட கோபுரமான அவசர கொடுமையும் தாங்கிக்கிட்ட.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமான உசர கொடுமைய தாங்கி புட்ட.
5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனை வச்சு ஆயுசுக்கும் தாங்கி புட்ட. அத்தனையும் நாம் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்ட. பட்டதுன்னு போது முன்னா பாதியில உசுர விட்டு அம்மா.
பட்டதும் போது மீனு பாதியிலே உசிர விட்ட அம்மா.
பட்டதும் போது முன்னா பாதியில உசுர விட்ட. பட்டு தொட்டு கட்டுன உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்ட. ஆறாறு சொன்ன வாய் அரிசி போட வச்சு புட்டே.
பை கூட சுமந்து என்ன கொள்ளி கூட உடைக்க வச்ச. பால் ஊட்டி ஊட்டி வளர்த்த அம்மா.
என்ன பாலூத்த வந்திருக்கேன் பாவி மகை சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மகை சும்மா. ஆறாரிரோ ஆறாரிரோ
அரிராரி ஆராரு அரிராரி ஆராரோ ஆராரிரோ ஆராரிரோ அரே ராரு அரே ராரோ.
ஆறாரிரோ ஆறாரிரோ ஆரிராரிரோ ஆறாரிரோ.
ஆராரிரோ, ஆரிரோ. ஒரு வீட்டில் புருஷன் பொண்டாட்டி இருந்தாலாம். பொண்டாட்டி யாரி சொல்லியிருக்கா, அவங்க ஆத்தாவை அப்பனு வீட்டில் கிடஞ்சலா கொண்டு அனாதை ஆசிரமத்தை விட்டாங்கன்னு. ஆத்தாவையும் அப்பனையும் கொண்டு அனாதை ஆசிரமத்தை விட்டு ரொம்ப சிரிச்சுக்கிட்டே வந்தானா. பொண்டாட்டி யாரி கேட்டிருக்கா, என்ன உங்க ஆத்தாவையும் அப்படி கூட்டி போகும்போது மனவேதனோட போன, வரும்போது சிரிச்சுக்கிட்டு வரைய என்ன விஷயம்னு கேட்டாலாம். அப்பத்தேன் சொல்லியிருக்கேன், எங்கள் ஆத்தாவையும் அப்பனையும் கூட்டி கொண்டு அனாதை ஆசிரமத்தை விட சொன்ன மனவேதனோட போனேன். அங்கே போய் பார்த்தாத்தான் தெரிஞ்சு நோத்தாவையும் நொப்பனையும் உங்க அண்ணன் தம்பி அடிச்சு விரட்டி விட்டு இருந்தாங்க. அவங்களும் அனாதை ஆசிரமத்தை வந்து இருந்தாங்க. சம்பந்தியும் சம்பந்தியும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்குமேன்னு நானும் சந்தோஷமா விட்டுட்டு வந்துட்டேன்.
அதுன்னு தெரியும்.
நானா இதை ஏன் நான் உங்களை சொல்றேன்னா, நீங்க எப்படி உங்களுடைய தாய் தகப்பனை வச்சு காப்பாத்துறீங்களோ, நீங்க எப்படி உங்களுடைய மாமனார் மாமியாரை வச்சு காப்பாத்துறீங்களோ, வருங்காலத்தில் உங்களுடைய புள்ள அதே மாதிரி தான் உங்களை காப்பாற்றும் என்பதை எடுத்து கூறி வாய்ப்புக்கு நன்றி உரிய அத்தனை பேருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நாடகத்தின் நன்றி. வணக்கம் வணக்கம்.